5 ரூபா ஹெட்ஃபோனு வித் மைக்கோட வரது.
சரிங்க.
உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸோட வந்துரும். பியூர்லி மாஸ்டர் பீஸ் பிரதர். ஒரிஜினலாக 2000 ரூபாய் 2500 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஒரு பொருள் வாங்குறதுக்கு இங்க 3 பொருள் தாராளமாக வாங்கலாம். இதுல நீங்க போனை உள்ள வச்சுட்டுமே மழை வர டைம்ல நீங்க டச் கண்ட்ரோல் எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபோன் கால் எல்லாமே அட்டன் பண்ணி பேசிக்கலாம், நல்லா இருக்கும்.
பண்ணிக்கலாம்.
இதோட ரேட்டு 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் 50 ரூபா.
Finger print touch sensor. Call வரும்போது அட்டன் பண்றதுக்குலாம் பட்டன் கண்ட்ரோல் இல்ல. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஜஸ்ட் டச் பண்ணீங்கன்னா கால் அட்டன் ஆயிடும், கட் ஆயிடும். ரொம்பவுமே பிரீமியமா இருக்கும்.
அப்பா சூப்பரா இருக்குங்க.
பாக்ஸ் பேக்கிங், ஒயர் குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஹெவி திக்கா இருக்கு பாருங்க.
சோனிங்களா அது?
சோனி மாடலோடது சூப்பரா இருக்கும். இது ஓப்பன் பண்ணும்போது செம்ம கிரிப்பா இருக்கும் பிரதர். உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டி பேருக்கு தகுந்த குவாலிட்டி கன்ஃபார்ம் இருக்கும் பிரதர். அடிச்சு சொல்றேன். விஐடி கேபிள் 36 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே.
டைப் சியோடது 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐபோன் கேபிள் 50 ரூபாய்க்கே கொடுக்குறோம். விஐடி கேபிள் எம்ஐயோடது 70 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டைப் சியோட கேபிள் 72 ரூபாய்க்கே கொடுக்குறோம் பிரதர். கார்ல டிரைவ் பண்றதுக்கு சின்ன ஸ்பீக்கர்லாம் தரல, காரே ஸ்பீக்கரா உங்களுக்காக தரேன். இதோட சவுண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க.
ஓகே. அழகா இருக்கு.
Bluetooth mode.
வேற லெவல்ல இருக்கும் சவுண்ட் குவாலிட்டி. பேஸ்ல அல்டிமேட்டா இருக்கும் பிரதர். இல்ல மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
எந்த ஊர்னாலும் சரி, எந்த நாட்டுக்குனாலும் சரி, சிங்கிள் பீஸ்னா கூட கொரியர் பண்ணுவோம்.
ஆ.
பாக்கெட் பவர் பேங்க் Brother, நம்ம கொடுக்குற ரேட் 599 ரூபா.
பவர். ம்.
பேருக்கு தகுந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் கன்ஃபார்ம் இருக்கும். சோலார் பவர் பேங்க் பிரதர். இது நீங்க வந்துட்டு வெயில வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம், கரண்ட் மூலியமாவும் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கேஸ்ல எவ்வளவு சார்ஜ் இருக்குங்கிறது உங்களுக்கு இதுலயே கொடுத்துரும். நெக் பேண்ட் பிரதர் 175 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அல்டிமேட்டான சவுண்ட் குவாலிட்டி பிரதர். கண்டினியூஸா நாங்க கேப்பே விடாம யூஸ் பண்ணுவோம். 12 மணி நேரம் பேட்டரி பேக்கப்.
அப்பா!
ஃபெராரி ஒன் பிளஸோட மாடல்ல இப்போ போட்லயே அப்டேட்டா வந்திருக்கு. பட்டன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஆன் ஆஃப் மட்டும் தான் இருக்கும்.
ஆ.
வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் எல்லாம் இதெல்லாம் ஸ்க்ராலிங் டைப்ல பிரதர்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Dream Mobiles தான் இருக்கோம். இந்த தடவை வந்து என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு கேட்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த தடவை நிறைய யூனிக்கான நிறைய gadgets வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்னென்னு வந்து பிரதர் நமக்கு சொல்லிடுவாரு. ஸோ இப்போ லாஸ்ட் டைம் போட்டதுக்கும் இப்போ இந்த தடவைக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்க?
பிரதர் இந்த டைம் மறுபடியும் ஸ்டாக்ஸ் வந்துட்டு ஒரு சிலலாம் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம் பிரதர். ஒரு சிலது அடுத்து என்னைக்குமே பேர் சொல்ற அளவுக்கு ஒரு ஸ்டாக்ஸ் எல்லாமே இறக்கிருக்கோம்.
ம். இறக்கிருக்கீங்க.
எல்லாமே ஸ்டாக்ஸ் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். இன்னொன்று இந்த அப்டேட் வந்துட்டு 10ஓட 11 நம்ம கொடுக்க போற அப்டேட் இல்லை. இந்த 4 வருஷ ஜேர்னில எனக்கு வந்துட்டு நான் என்னைக்குமே ஃபெஸ்டிவல் ஆஃபர் நான் கொடுக்கவே மாட்டேன்.
ம் ம்.
ஒரு சில பர்சனல் ரீசனால விட்டுருவேன். இந்த டைம் எனக்குமே இது ஃபர்ஸ்ட் டைம் நியூ இயர் வரப்போகுது. ஸோ இது வந்துட்டு இந்த 4 வருஷத்துல ஒவ்வொரு வீடியோலையுமே தனித்தனியா காமிச்ச ஹிட் அடிச்ச ப்ராடக்டா இந்த டைம் ஒன்னாவே உங்களுக்காக நம்ம இறக்கிருக்கோம்.
ம்.
ஸோ இதை வந்து லேட் பண்ணாம உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
லேட் பண்ணீங்கன்னாக்கா அடுத்து கஷ்டப்படுற மாதிரி
அதாவது கஸ்டமர் ரிவ்யூவில் எது எதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க ஃபீட்பேக் கொடுத்தாங்களோ அந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் இறக்கி உங்களுக்கு வந்து இப்போ வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ இங்கே என்னென்னலாம் காட்ட போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படியே காட்டிடலாங்களா ப்ரோ?
காமிச்சிடலாம்
ஓகே ப்ரோ. ஃபர்ஸ்ட் என்ன காட்ட போகிறோம் ப்ரோ?
பிரதர். நம்ம கடையில் எப்பவுமே ஸ்பெஷலாக இருக்கிறது 5 ரூபா ஹெட்ஃபோன் பிரதர். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சரிங்க.
வித் மைக்கோட வரது பிரதர். 5 ரூபா ஹெட்ஃபோனு வித் மைக்கோட வரது.
சரிங்க.
உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸோடய வந்துடும். உங்களுக்கு ஐஃபோன் டைப்பில் ரப்பர் டைப் ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வித் மைக்கோட வெறும் 5 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம் ம். 5 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஹோல்சேல் கிடையாது, ரீட்டைல் ரேட் இது.
ஆமாங்க.
ஓகே.
அடுத்தது
ம்.
Mobile product, sorry, cable ப்ராடக்ட்.
ஆமாம், டேட்டா கேபிள் ப்ரொடக்டரோடது நல்ல ஹெவி குவாலிட்டிலே வந்திருக்கு.
ம்.
உங்களுக்கு ஃபுல் லென்த்தே இருக்கும்.
சரிங்க.
ஃபோனோட டேட்டா கேபிள் கட் ஆகாமல் இருக்கிறதுக்காக எஜ்ஜில் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வெறும் 30 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் பிரதர்.
சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெயின் கவரோடது.
ரெயின் கவர், ஓகே.
மழை காலன்றனால உங்களுக்கு 50 ரூபாய்க்கு இது கொடுக்குறோம்.
ம்.
ஒரு ஒரு பீஸுமே நல்ல ஹெவி குவாலிட்டி, மட்டமான குவாலிட்டி நல்லா. இதில் நீங்கள் ஃபோனை உள்ள வச்சுட்டுமே மழை வர டைம்ல நீங்கள் டச் கண்ட்ரோல் எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபோன் கால் எல்லாமே அட்டன் பண்ணி பேசிக்கலாம், நல்லா இருக்கும்.
பண்ணிக்கலாம்.
இதோட ரேட்டு 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் ரூ. 50.
அடுத்தது பிரதர் 68 ரூபாய்க்கு ஹெட்ஃபோன் பிரதர்.
ஓகேங்க.
68 ரூபாய்க்கு வித் மைக்கோடய நம்ம கொடுக்குறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேமிங் ஹெட்ஃபோன். லாஸ்ட் டைம் வீடியோல நல்லா ஹிட் அடிச்சது. கஸ்டமர்ஸ் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. ரீஸ்டாக் வந்திருக்கு. 380 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரிங்க.
Multiple colours, Black with red colour, எல்லா கலர்லையுமே இருக்கு. இது இப்போ புதுசா இருக்கு வந்திருக்கு பிரதர்.
ஓ!
ADL model. நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு எனக்கு IEM டைப்ல வேணும், IEM டைப்ல வேணும். ஆனா இது IEM டிசைன்ல இருக்கு, பட் எக்ஸாக்ட் IEM இல்ல.
ஆமா, ஆமா.
அது கிளியராகவே நான் சொல்லிடுறேன். இது ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்பவுமே பிரீமியமா இருக்கும்.
அப்பா!
பாக்ஸ் பேக்கிங், ஒயர் குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஹெவி திக்கா இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குதுங்க. ஓகே.
சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரம் கட்டே ஆகாது.
ம்.
இதை நீங்க இயர்ல ஃபிக்ஸ் பண்றதுமே பாத்தீங்க அப்படின்னா கிளிப் டைப்ல உங்களுக்கு வந்துடும்.
ம்.
காதுல வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ற மாதிரி வந்துடும். கிளிப் டைப்ல உங்களுக்கு போட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஓகே.
சீக்கிரம் உங்களுக்கு கீழே விழுகிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. வித் மைக்கோடயே வந்துடும். இதோட ரேட் நம்ம கொடுக்கறது வெறும் 195 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் ரூ. 195 தான்.
95 ரூபாய்க்கு. இது ப்ளூ கலர்லயும் அவைலபிளா இருக்கு, ஃபுல் பிளாக்லயுமே அவைலபிளா இருக்கு. சரிங்களா? இது பக்காவா இருக்கும்.
ஓகேங்க, ஓகே.
பியூர்லி மாஸ்டர் பீஸ், IEM இல்ல IEM டிசைன்ல இருக்கிற ப்ராடக்ட். ஓகேங்களா? அடுத்து டேட்டா கேபிள், V8 கேபிள் 36 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
ஓகேங்க.
ஒரு பீஸ்னா கூட தாராளமா வாங்கிக்கலாம். அடுத்து டைப் சியோடது 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐபோன் கேபிள் 50 ரூபாய்க்கே கொடுக்குறோம். V8 cable எம்ஐயோடது 70 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டைப் சியோட கேபிள் 72 ரூபாய்க்கே கொடுக்குறோம் பிரதர். அடுத்தது 120 வாட்ஸ் இருக்கிற டேட்டா கேபிள் பிரதர்.
120 வாட்ஸுங்களா?
120 வாட்ஸ் இருக்கிற டேட்டா கேபிள். ஒரு சில இடத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாக்ஸ்ல மட்டும் தான் அப்படி போட்டிருக்கும், ஆனா உள்ள இருக்காது.
ம், ம்.
ஆனா நம்மளோட பாத்தீங்கன்னா பிரிண்டே ஆயிருக்கும் 120 வாட்ஸ் அப்படிங்கிறது.
இந்த 120 வாட்ஸ்ன்னு பிரிண்டே ஆயிருக்கு உங்களுக்கு.
ஆமா, இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்படின்னா ஒரு வாட்ஸ் ஒரு ரூபான்ற கணக்குல நம்ம கொடுக்குறோம்.
ரூ. 1க்கு. ம்.
டைப் சி வரும், V8 வரும்.
ஓகேங்க.
அடுத்தது 85 வாட்ஸ் வருது. பியூர்லி மாஸ்டர் பீஸ் பிரதர். இது உங்க அடாப்டர்ல நீங்க கனெக்ட் பண்ணி உங்க போன்ல கனெக்ட் பண்றீங்க அப்படின்னா super VOOC, fast charging, quick charging எல்லாமே காமிக்க ஆரம்பிச்சிடும். OnePlus டைப்லேயே வந்துரும். ரெட் கலர் கேபிள்ல நல்ல ஹெவி மெட்டலாவே இருக்கும், ஹெவி குவாலிட்டிலே இருக்கும்.
சரிங்க.
110 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்தது OnePlus ஓடது எக்ஸாக்ட் 6 ஆம்ப் கேபிளோடது 100 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். 90 வாட்ஸோட 126 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சாம்சங்கோடது டைப் சி டு டைப் C 165 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ!
பியூர்லி மாஸ்டர் பீஸ். ஒரிஜினல் அடாப்டர்லாம் போறீங்கன்னா தாராளமா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்.
சரிங்க.
எம்ஐ சார்ஜர் 33 வாட்ஸோடது லாஸ்ட் டைம் 750 ரூபாய்க்கு இருந்தது, இந்த டைம் 550 ரூபாய்க்கு வந்திருக்கு. லாஸ்ட் வீடியோலுமே இந்த ஸ்டாக் காமிச்சிருக்கு, இந்த டைம் மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு.
ஓகேங்க.
67 வாட்ஸ் எம்ஐயோடது பியூர்லி மாஸ்டர் பீஸோட பிரதர்.
சரிங்க.
நான் அதர் ஷாப்ல எல்லாம் 1700 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க, நம்ம 750 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பியூர்லி மாஸ்டர் பீஸோடது.
சரிங்க.
85 வாட்ஸோடது பிரதர். நம்ம கிட்ட இந்த பொருளை வாங்கிட்டு போய் 1800 2000 விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்ம இங்க 600 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ரீட்டைலுக்கு.
ம், ம். ரீட்டெயிலுக்கே ரூ. 600 தான். ம்.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் பிராண்டோடய வந்துடும். 85 வாட்ஸோடது. இதுலயுமே நீங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு.
சரிங்க.
சரிங்களா?
ஓகே, ஓகேங்க.
அடுத்தது 130 வாட்ஸோடது பிரதர்.
சரிங்க.
இதுலயுமே அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே வந்துரும். இது உங்களுக்கு இது பக்காவா இருக்கும். 925 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து லாஸ்ட் டைம் வீடியோ கொடுத்தோம், செம்ம ஹிட் அடிச்சது.
Power bank.
Mini pocket power bank brother.
Power.
நம்ம கொடுக்குற ரேட் 599 ரூபா.
ம்.
அதர் ஷாப் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 950ல இருந்து 1600 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
சரிங்க.
பக்காவா இருக்கும் உங்களுக்கு, பேக்கெட் ஃப்ரெண்ட்லியாவே இருக்கும். அடுத்தது நம்மளோட கிங்குன்னே சொல்லலாம், இப்போ நல்ல ட்ரெண்டா போயிட்டு இருக்கு நம்மளோட product solar power bank brother. இது நீங்க வந்துட்டு வெயில வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே கேட்டிருந்தாங்க இந்த பவர் பேங்க் தான்.
ஆமா
ஸோ சோலார்லேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம், நீங்கள் கரண்ட்லேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இது வந்துட்டு நீங்க வந்துட்டு கரண்ட் மூலியமாவும் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
3 கேபிள் வந்துடும்.
அட் the same time நீங்க எமர்ஜென்சிக்கு எங்கேயா டிராவல் டைம்ல வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இதுல சார்ஜ் பவர் பேங்க்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா வெயில நீங்க வைக்கும்போது சன்லைட் எந்த அளவுக்கு ஃபோர்ஸா படுதோ அந்த அளவுக்கு இது சார்ஜும் ஆக ஆரம்பிச்சுக்கும்.
ஆயிக்கும். ஓகே.
அட்டாச்சபிளா 3 கேபிள் வந்துடும். Type C, iPhone, normal cable 3 கேபிளும் வந்துடும். LED உங்களுக்கு ஃபிளாஷ் லைட்டாவும் வந்து எமர்ஜென்சிக்கு வந்துடும். இதோட ரேட்டு 999 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த டைம் ரீஸ்டாக் ஆயிருக்கு. நிறைய கஸ்டமர் திருப்பி திருப்பி கேட்டிருக்கனால 60,000 mAhல ஒரு கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எனக்கு அது சோலார்ல கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு.
சரிங்க. ம்.
நான் கேட்டிருக்கேன்.
ஆ
வந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பா அதையும் செக்கிங் ப்ராசஸ் முடிச்சு பெஸ்ட்டான பிரைஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
60,000 mAhல ஒன்று இருக்குது. ஸோ அதை லாஸ்ட் வீக்கில் காட்டியிருந்தோம், செக் பண்ணி பாருங்கள்.
ஆமா, அடுத்து நெக் பேண்ட் பிரதர் 175 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் பிரதர்.
லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்க.
அடுத்தது 270 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
நம்ம 95 கொடுப்போமே, அது இல்லைங்களா?
95 எடுத்து இந்த டைம் வரல, நெக்ஸ்ட் வீக் வருது பிரதர்.
ஓகேங்க.
270 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் பிரதர்.
சரிங்க.
அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 275 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல நான் ஸ்டாப் பேட்டரி பேக்கப்பே போட்டிருப்போம். கண்டினியூஸா நம்ம யூஸ் பண்ணும்போது 4.5 மணி நேரம் பேட்டரி பேக்கப்.
4.5 மணி நேரம். ஓகேங்க.
லைட் யூஸரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு 9 மணி நேரம் கண்டிப்பா வரும். சரிங்களா?
ம் ம்.
275 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்தது ஃபயர் போல்ட் மாடல் நான் ஸ்டாப்லேயே 3.5 மணி நேரம்.
ஓகேங்க.
லைட் யூஸரா இருந்தாக்கா 6 மணி நேரம் பக்கம் வரும் பேட்டரி பேக்கப்.
6 மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம்.
பக்காவா எல்லா ப்ராடக்ட்டுமே தெள்ள தெளிவா செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இப்பவும் பண்ணிருக்கோம். 285 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது கண்டினியூஸா யூஸ் பண்ணா 6 மணி நேரம். எல்லா ப்ராடக்ட்டுமே பேட்டரி பேக்கப் எழுதிருப்போம் பிரதர்.
ம் ம்.
அடுத்து 295 ரூபா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஸ்டாப்லேயே 6.5 மணி நேரம் வந்துடும்.
ஓகே. ஓகேங்க.
மெட்டீரியல் குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து 345 ரூபா பிரதர்.
ம். சரிங்க.
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட்டோட மெட்டல் குவாலிட்டியே பாருங்க எவ்வளவு ஹெவியா இருக்குன்னு.
ம்.
நல்லா ரஃப் அடி நல்லாவே தாராளமாக அடிக்கலாம்.
பா.
சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
போட் மாடல்லேயே வந்துடும் உங்களுக்கு.
நல்லா ட்ராவலிங் அப்போ இல்லை இந்த மாதிரி பாட்டெலாம் கேட்பீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
பக்காவா இருக்கும். பேட்டரி பேக்கப் கண்டினியூஸா நாங்க கேப்பே விடாம யூஸ் பண்ணுவோம். 12 மணி நேரம் பேட்டரி பேக்கப்.
அப்பா,
நம்ம 490 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரப்பர் மெட்டீரியல்லாம் சூப்பராகவே இருக்கும். இது லைஃப் நல்லாவே வரும்
ஒன்ஸ் வாங்கிக்கிட்டீங்கன்னா அப்படியே கிடக்குங்க உங்களுக்கு.
கண்டிப்பா.
வேறங்க?
அடுத்தது பிரதர், நம்ம லாஸ்ட் வீடியோல இருந்து இப்போ வரைக்கும் ரெகுலரா கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ வரைக்கும் காமிச்சது எல்லாமே ஃபர்ஸ்ட் காப்பி. இப்போ காமிக்கிறது எல்லாமே இந்த 4 வருஷத்துல ஒவ்வொரு வீடியோவிலையுமே ஏதாவது ஒரு சில ப்ராடக்ட் செம்ம ஹிட் அடிச்சிருக்கும், எக்ஸலண்ட்ன்ற பேர் எடுத்திருக்கும், கஸ்டமர் லைக் பண்ணி ப்ராடக்ட்.
சரிங்க. ம்.
அந்த ப்ராடக்ட் மட்டுமே ஃபர்ஸ்ட் டைமா ஒவ்வொரு வீடியோலையும் தனித்தனியா வந்த எல்லா ப்ராடக்ட்டும் இந்த டைம் ஒன்னா காமிக்க போறோம் பிரதர்.
சரி சரிங்க ப்ரோ.
இதுல காமிக்கிறது எல்லாமே பியூர்லி மாஸ்டர் பீஸ் தான்.
ஓகே.
போட்ல வந்திருக்கு பிரதர், ஒன் பிளஸ்லயும் வந்திருக்கு brother. Voice changer neck band last time நம்ம ஒன் பிளஸ்ல மட்டும் காமிச்சோம்.
சரிங்க.
இந்த டைம் வந்து போட்லயுமே ஆட் ஆன் ஆகி வந்திருக்கு.
ஆமாங்க.
வெறும் 650 ரூபாய்க்கு.
சரி.
இதுல 4 வாய்ஸ் மாத்திக்கலாம் பிரதர்.
4 வாய்ஸ் மாற்றிக்கலாங்களா?
4 வாய்ஸ் மாத்திக்கலாம். இன்கமிங் கால் வரும்போது உங்க போன் சைலண்ட்லேயே இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, டிராவல் பண்ணும்போது உங்க போன் வரது தெரியல அப்படின்ற மாதிரினா இந்த நெக் பேண்டே டோட்டல் வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும்.
ம். வைப்ரேட் ஆகுது பாருங்க. இதில் வைப்ரேஷன் போட்டிருக்காங்க, இது மெட்டல்னு போட்டிருக்காங்க உங்களுக்கு.
மெட்டல் குவாலிட்டி நல்லா இருக்கும். பேட்டரி பேக்கப் கண்டினியூஸா யூஸ் பண்ணும்போது 3ல இருந்து 5 நாள். நான் இப்போ இதை தான் யூஸ் பண்ணிருக்கேன். இதோட 3வது நாள் தாண்டி போயிட்டு இருக்கு பிரதர்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் 70% அப்படியே இருக்கு பிரதர்.
ஓ சரி சரி. அப்படிங்களா?
பக்காவா இருக்கும் பிரதர்.
ம்.
நெக்ஸ்ட்டுங்க.
இதோட ரேட் 650 ரூபா.
ஓகே.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நத்திங் மாடல்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம் brother.
Nothing மாடலுங்களா?
Nothing model neck band. இப்போ ஆமா, இப்போ இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு ஆன் ஆஃப் பட்டன் மட்டும் தான் இருக்கும்.
சிஎம்டி. ஓகே. ம்.
பட்டன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஆன் ஆஃப் மட்டும் தான் இருக்கும்.
ஓ!
வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் எல்லாம் இதெல்லாம் ஸ்க்ராலிங் டைப்ல பிரதர்.
ஸ்க்ரோலிங்கில் வருதுங்களா?
ஸ்க்ராலிங் டைப்ல சூப்பரா இருக்கும். வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் எல்லாமே இதுலயே நீங்க பண்ணிக்கலாம்.
சரிங்க.
பேட்டரி பேக்கப் சூப்பரா இருக்கும். சவுண்ட் குவாலிட்டி எக்ஸலண்ட், உண்மையாலுமே சொல்றேன் எக்ஸலண்ட். இது எல்லாமே பியூர்லி மாஸ்டர் பீஸ்.
ம்.
இதையும் நம்ம கொடுக்கறது வெறும் 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
650 ரூபா. ஓகே.
இதுல வந்து ஆரஞ்சு கலர் இருக்கு, ஃபுல் பிளாக்குமே அவைலபிளா இருக்கு பிரதர்.
சரி, ஓகே.
அடுத்தது பிரதர் போட் மாடலோடது வித் எஃப்எம் ஓட இருக்கிறது பிரதர்.
ஓகே. வித் எஃப்எம்ங்களா?
வித் எஃப்எம் ஓட நான் ஸ்டாப் பிளே 12 மணி நேரம் கேப்பே விடாம யூஸ் பண்ண 12 மணி நேரம்.
ஓகே.
லைட் யூஸரா இருந்தீங்கன்னா 2 நாள் ஃபுல்லாவே தாராளமா வருது.
ஓ!
இதுல வந்து சேனலுமே நீங்க டியூன் பண்ணிக்கலாம். டிஃபால்ட் சேனல் மட்டும் இல்ல, சேனலுமே நீங்க டியூன் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா? ம், ம்.
மிலிட்ரி டைப்ல உங்களுக்கு வந்துடும், சூப்பரா இருக்கும். இதுல ஃபங்க்ஷன்ஸ் மோட் எல்லாமே இருக்கும். On off, volume increase decrease, songs forward backward எல்லாமே வந்துடும்.
சரிங்க. ம்.
வித் எஃப்எம் ஆப்ஷனும் இதுல வந்துடும் பிரதர்.
சரி.
இதுவே நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா டியூனும் மாறும், சரிங்களா?
டியூன் ஆகிக்குமா? வேறு வேறு சேனல் மாறும்.
டியூன் ஆயிக்கும், மாறிக்கும்.
ஓகே.
இதோட ரேட்டு நம்ம 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம், சரிங்களா?
ஓகே.
அடுத்தது போட்டோட மாடல் 700 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் பிரதர். நான் ஸ்டாப் பிளேல 16.15 மணி நேரம் எக்ஸாக்டா போட்டிருக்கோம்.
ஓ! சரிங்க.
16.15 மணி நேரம்.
Okay bro.
Light யூஸரா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 2ல இருந்து 3 நாள் தாராளமா வரும். நம்ம கன்ஃபார்ம் வரும்.
2லேருந்து 3 நாள். ஓகே.
700 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா?
Okay bro. Okay.
அடுத்தது 750 ரூபாய்க்கு கொடுக்குற போட்டோடது 3 to 4 days battery backup.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் டச் சென்சார். கால் வரும்போது அட்டன் பண்றதுக்குலாம் பட்டன் கண்ட்ரோல் இல்ல, இந்த ஃபிங்கர் பிரிண்ட் யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஜஸ்ட் டச் பண்ணீங்கன்னா கால் அட்டன் ஆயிடும், கட் ஆயிடும். இன்கமிங் கால் ரொம்ப வைப்ரேட்டும் ஆகும். இதோடதெல்லாம் பாத்தீங்கன்னா லென்த் ஓவரா இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க லென்த் அட்ஜஸ்டும் பண்ணிக்கலாம். இந்த ஃபிங்கர் பிரிண்டோட டச் சென்சாரோட இருக்கிற நெக் பேண்டு வெறும் 750 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் பிரதர்.
ரூ. 750 கொடுக்குறோம்.
750 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Okay bro.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா BN13. இது வந்து நம்ம லாஸ்ட் இயர் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம். சரிங்க.
தறி ரூம் வேலை செய்யற நிறைய ஸ்டாஃப்ஸ் நம்ம கிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்குவாங்க. பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், இருந்தாலும் என்னோட வாய்ஸ் கிளியரா கேட்கும் அப்படின்றனால இந்த ப்ராடக்ட் நாங்கள் ரெஃபர் பண்ணோம்.
ம், ம். ம்.
அவங்க கஸ்டமர்ஸ் ரொம்பவுமே ரெகுலரா நம்ம கிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்குவாங்க. இது மேக்னெட்டிக் ஆன் ஆஃப் ஓடே வந்துடும் பிரதர்.
ஓ!
உங்களுக்கு மேக்னெட் ஓப்பன் பண்ணதுமே டிவைஸ் ஆன் ஆக ஆரம்பிச்சிடும்.
டச் ஆனா ஆஃப் ஆயிக்கும். ம்.
மெட்டல் குவாலிட்டி நல்லா இருக்கும். ஃபுல் ஹெவியாவே உங்களுக்கு ஒயர் குவாலிட்டியுமே வந்துடும். இதுல வந்து EQ ஆப்ஷனும் இருக்கும் பிரதர். இது வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி உங்களோட நாய்ஸை நீங்க அரெஸ்ட் பண்ணி நீங்களே இது மேனுவலாவே மோட் மாத்திக்கலாம்.
Okay.
EQன்ற ஆப்ஷன் Background noise ஃபுல்லாவே அரெஸ்ட் பண்ணி உங்களோட வாய்ஸை ரொம்பவே எக்ஸ்ட்ராவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்.
Okay.
சூப்பர் குவாலிட்டி இது. இதோட ரேட் நம்ம கொடுக்கறது 780 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3ல இருந்து 5 நாள் நான் பேட்டரி பேக்கப் வரும் உங்களுக்கு.
Okay. Okay, okay.
அடுத்தது பிரதர் மான்ஸ்டர்.
ம்.
பேருக்கு தகுந்த மாதிரியே சவுண்ட் குவாலிட்டி இருக்கும் பிரதர்.
ஓகே.
பக்காவான குவாலிட்டி உங்களுக்கு. 3ல இருந்து 5 நாள் பேட்டரி பேக்கப் 795 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Okay bro.
இதுவுமே மேக்னெட்டிக் ஆன் ஆஃப் தான், மாஸ்டர் பீஸோட தான். Performance wise super quality, product sound குவாலிட்டியுமே பக்காவா இருக்கும் உங்களுக்கு. மேக்னெட்டிக் ஆன் ஆஃப், இன்கமிங் காலமும் வைப்ரேட்டோடய வந்துடும்.
ம்.
அதோட பேருக்கு தகுந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் கன்ஃபார்ம் இருக்கும், சரிங்களா?
Okay bro.
இது அடுத்த வீடியோக்கு இது கன்ஃபார்ம் ஹிட் அடிக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கு, கிரே கலர் இருக்கு, கிரீன் கலருமே இருக்கு, ஃபுல் பிளாக்லயுமே இருக்கு.
சரி ப்ரோ.
ஸோ மான்ஸ்டர் வந்துட்டு நம்ம வந்துட்டு 795 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கண்டினியூஸ் யூஸ்ல 3 நாள், லைட் யூஸ்ல இருந்தீங்கன்னா 5 நாள் வரைக்குமே மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு.
Okay
அடுத்தது பிரதர், ராக்கர்ஸ் 452 மாடலோடது இது.
சரிங்க.
சரிங்களா? இதோட ப்ராடக்ட்டோட பில்டு குவாலிட்டி பாருங்க, ரொம்பவுமே ஸ்டைலிஷாக இருக்கும் உங்களுக்கு.
Okay bro.
இதுலேயுமே உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ப்ளூ வித் கிரீன்ல வந்துரும், ஃப்ளோரசன் கிரீன்ல.
சரிங்க.
உங்களுக்கு இது எல்லாமே ஆன் ஆஃப் தான், மேக்னெட்டிக் ஆன் ஆஃப் ஓடே வந்துரும் உங்களுக்கு.
ஓ, மேக்னெட்டிக் ஆனா.
மேக்னெட்டிக் ஆன் ஆஃப் ஓடே உங்களுக்கு வந்துரும். ஆஃப்ல தான் இருக்கு.
சரிங்க.
மேக்னெட் நான் ஓப்பன் பண்ணதுமே இங்க லைட் எரிய ஆரம்பிச்சிரும், டிவைஸ் ஆன் ஆயிடுச்சு.
Okay okay. ஆ.
So இதெல்லாமே பியூர்லி மாஸ்டர் பீஸ், நல்ல லைஃப் டைம் வரும் உங்களுக்கு. பேட்டரி பேக்கப் பக்காவா இருக்கும்.
Okay bro.
இதோட ரேட் நம்ம கொடுக்கறது 799 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சவுண்ட் குவாலிட்டி எக்ஸலண்டா இருக்கும்.
ம்.
3ல இருந்து 5 நாள் பேட்டரி பேக்கப் போடுது. இதுலயுமே உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஆ.
Blue with fluorescent green, green with orange, full பிளாக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு பிரதர்.
ம். Okay bro.
இதோட ரேட் நம்ம கொடுக்கறது 799 ரூபா. நான் ஸ்டாப் பிளேல 3 நாள் பேட்டரி பேக்கப். லைட் யூஸரா இருந்தீங்கன்னா 5 நாள் வரைக்குமே பேட்டரி பேக்கப் வந்துடும். மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு இதுல. அடுத்தது பிரதர், ஒன் பிளஸ் மாடல்ல 996 மாடல் அப்டேட் மாடலா இப்போ வந்திருக்குது.
ஓ. ம் ம்.
Z2 தான் பார்த்திருப்போம். இதுல 996 மாடலோடது வித் ஏஎன்ஸோடய வந்துரும்.
சரிங்க.
இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோடய வந்துரும், டச் கண்ட்ரோல் எல்லாமே. இப்போ அட்வான்ஸா வந்த மாடல்.
ஓகே.
இதோட பேட்டரி பேக்கப் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா யூஸ் பண்ணீங்கன்னா 3 நாள், லைட் யூஸா இருந்தீங்கன்னா 5 நாள் பேட்டரி பேக்கப் கன்ஃபார்ம் வரும்.
ஓகே.
815 ரூபாய்க்கு தரோம். சவுண்ட் குவாலிட்டி எக்ஸலண்டாவே இருக்கும். மெட்டல் குவாலிட்டியுமே நல்லா இருக்கும். ஹெவி மெட்டல் குவாலிட்டிலே உங்களுக்கு பக்காவா இருக்கும். அடுத்தது Z2 மாடலோடது. இந்த நிறைய கஸ்டமர்ஸ் இந்த ப்ராடக்ட்டை ரிப்பீட்டடாவே கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒயர் குவாலிட்டியுமே நல்லா இருக்கும் இதுல.
சரிங்க bro.
Purely master piece brother. ஒரிஜினலாக 2000 ரூபாய் 2500 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஒரு பொருள் வாங்குறதுக்கு இங்க 3 பொருள் தாராளமாக வாங்கலாம். இதோட பியூர் குவாலிட்டி, பேட்டரி பேக்கப்பும் நல்லா இருக்கும். 1 வீக் தாராளமாகவே உங்களுக்கு வரும். பில்டு குவாலிட்டியுமே நல்லா இருக்கும். நாய்ஸுமே அரெஸ்ட் ஆகும். இதோட ரேட் நம்ம 850 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நான் ஸ்டாப் பிளேல 3 நாள், லைட் யூஸ் வந்தீங்கன்னா 5 நாள் பேட்டரி பேக்கப் வரும்.
ஓகே ப்ரோ.
போன வீடியோல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரிப்பீட்டடா ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட் டைம் இதோட பேர் நான் சொல்லாம விட்டுட்டேன் தெளிவா.
சரிங்க bro.
இந்த டைம் வந்துட்டு லாஸ்ட் டைம் ஒன் பிளஸ்ல வந்தது, இந்த டைம் போட்ல வந்திருக்கு பிரதர். இதோட Model பேரு ஃபெராரி.
Okay okay.
ஒன் பிளஸோட மாடல்ல இப்போ போட்லயே அப்டேட்டா வந்திருக்கு.
ஓகே.
இது ஏன் ஃபெராரி அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பேருக்கு தகுந்த மாதிரியே அதோட ப்ராடக்டோட டிசைன்லயுமே கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபெராரி காரோட டிசைன் தான் இருக்கும்.
Car மாதிரியா இருக்கு. ஆ ஆ, ரைட் ரைட்.
புரியுது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ இதோட லாஸ்ட் டைம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் கஸ்டமர்ஸ் ரிப்பீட்டடாக இந்த ப்ராடக்ட்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த அப்டேட் பார்த்த உடனே லேட் பண்ணிடாதீங்க. லேட் பண்ணீங்கன்னா ஸ்டாக் டக்குன்னு முடிஞ்சிடும். ஒயர் ஹெவியான குவாலிட்டி பிரதர், செம்ம ஹெவியான ஒயர் குவாலிட்டி பிரதர்.
பார்த்தா ம் ம்.
அதே மாதிரி உங்களுக்கு ப்ராடக்ட்டோட பில்டு குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். பேட்டரி டச் ஆச்சு அப்படின்னாலே ஆன் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிரும். வித் உங்களுக்கு இன்கமிங் கால் பேசும்போது வாய்ஸும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் பிரதர்.
Okay okay.
வாய்ஸும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இதுலேயே வந்துடும்.
வாய்ஸ் சேஞ்சரும் இதுலயே வந்துடுது.
அதாவது எனக்கு தனித்தனியாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபீச்சர்ஸ் இருந்தது, ஆனால் எல்லாமே என்கிட்ட ஒன்றா வேணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம்.
இதோட ரேட் நம்ம கொடுக்கறது 850 ரூபாய்க்கு தான். 3ல இருந்து 5 நாள் பேட்டரி பேக்கப் கன்ஃபார்ம் நிற்கும். வேற லெவல் இருக்கலே எக்ஸலண்டான சவுண்ட் குவாலிட்டி பிரதர்.
ஓகே.
இப்போ வந்திருக்க ஸ்டாக்ஸ் எல்லாமே. இதுலயுமே உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபுல் பிளாக் அவைலபிளா இருக்கு, கிரே கலரும் அவைலபிளா இருக்கு பிரதர், ஃபுல் ப்ளூலையுமே அவைலபிளா இருக்கு பிரதர்.
ஓகே. ஓகே.
இதோட மாடல் பேரு ஃபெராரி. ரேட் 850 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே.
அதே லாஸ்ட் வீடியோல இந்த இயர்பட்ஸை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். பில்டு குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கும்.
சரிங்க.
எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் ஃபைனல் டிசிஷன் இதுதான் எடுப்பாங்க அப்படின்னு. இந்த இயர்பட்ஸ் கலெக்ஷன்லயுமே அதே மாதிரி பியூர்லி மாஸ்டர் பீஸ் நிறைய எடுத்திருக்கோம்.
சரிங்க.
இந்த டைம் ரீஸ்டாக் ஆயிருக்கு. லாஸ்ட் டைம் வந்ததுல ஒன் பிளஸ் மாடல்லையே.
ஹெவி குவாலிட்டி ப்ராடக்ட்டோட மெட்டல் குவாலிட்டி ஹெவியா இருக்கும். அல்டிமேட்டான சவுண்ட் குவாலிட்டி பிரதர். இருக்கலே பெஸ்ட் அப்படின்ற ப்ராடக்ட்ல இதை பேர் எடுத்திருக்கு. இப்போ நல்லா இருக்கும் ப்ராடக்ட். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்க. இதோட பேட்டரி லெவல் இது லைட்டிங்லேயே உங்களுக்கு காமிச்சிரும். இதோட ரேட் நம்ம கொடுக்குற ரேட்டு 750க்கு கொடுக்குறோம் பிரதர். இதுல மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இதுலயுமே இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன்.
ஓகே. சரிங்க ப்ரோ.
ஃபுல் பிளாக்ல அவைலபிளா இருக்கு பிரதர். அதே மாதிரி ஒன் பிளஸ்ல பார்த்தோம், இப்போ அதே மாடல் போட்லயுமே வந்திருக்கு பிரதர். ஃபுல் பிளாக்லயுமே அவைலபிளா இருக்கு.
ஓகே ஓகே
இதோட ரேட்டு 750 கொடுக்குறோம். அடுத்து ஒன் பிளஸ் நாடோட பிரதர், இதுவுமே 750 கொடுக்குறோம்.
ஓகே.
எக்ஸலண்டான sound quality, purely master piece. இப்போ நான் காமிக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே மாஸ்டர் பீஸ் தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் காப்பியோட எல்லாமே எக்ஸலண்டான ப்ராடக்ட். இந்த 4 வருஷத்துல தனித்தனியா பார்த்த ப்ராடக்ட்டை ஒன்னா இப்போ பாக்குறோம், சரிங்களா? அடுத்தது பிரதர் போட் மாடலோட பிரதர். இது வந்து வித் டிஸ்பிளேயோடய வந்துடும் பிரதர்.
இதுலேயே டிஸ்பிளே வருங்களா?
டிஸ்பிளேவோடய உங்களுக்கு வந்துடும் பிரதர்.
ஓகே
எவ்வளோ பாக்ஸ்ல அந்த கேஸ்ல எவ்வளோ சார்ஜ் இருக்குங்கிறது உங்களுக்கு இதிலே கொடுத்துரும். இந்த இயர்பட்ஸோட நம்ம ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணும்போது ஃபோனில் சார்ஜிங் லெவல் காமிச்சிரும்.
ஓகே
எக்ஸலண்டான சவுண்ட் குவாலிட்டி, ப்ராடக்ட் நல்லாவே இருக்கும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது எல்லா பட்ஸுமே நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது காதில் வைக்கிற பட்ஸ் 3 மணி நேரம் பேட்டரி பேக்கப். இந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு 1 வீக் வரைக்குமே தாராளமாக நிற்கும். இதோட ரேட்டு நம்ம 750 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே
இதுலையுமே பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. Full blue, full white, full black, எல்லா கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்கு. அடுத்து பட்ஸ் நாய்ஸ் 300 ஓடுது பிரதர், சரிங்களா?
ஓகேங்க.
இதுவுமே 750 கொடுக்குறோம். மினிமலாக இருக்கணும் எனக்கு வந்துட்டு ப்ராடக்ட் சைஸ் வந்து எனக்கு மினிமலாக இருக்கணும், ஆனால் ஹெவி குவாலிட்டியில் எனக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக இது போகலாம். பில்டு குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் காமிச்ச இயர்பட்ஸ் மாதிரி இது ஹெவி குவாலிட்டி சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது பிரதர்.
ஓகே.
சவுண்ட் குவாலிட்டி எல்லாமே ஒன்ஸ் இதை கேட்டாங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். வாங்கின காசுக்கு ஒர்த்துடான்ற பேரு கண்டிப்பாக இது கொடுக்கும்.
என்னங்க 750ங்களா?
750 தான் இதையும் நம்ம கொடுக்குறோம் பிரதர்.
ஓகேங்க ப்ரோ. ஓகேங்க ப்ரோ. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
அடுத்தது பிரதர் அதே 750ல ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம கடைக்கு சோனி வந்திருக்காப்ல.
ம். ஓகே.
பாக்ஸ் பேக்கிங்கே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ஃபுல் ஷைனிங் மெட்டலில் வந்திருக்கும் பிரதர் உங்களுக்கு.
சோனிங்களா அது?
சோனி மாடலோடது சூப்பராக இருக்கும். இது ஓப்பன் பண்ணும்போது செம்ம கிரிப்பாக இருக்கும் பிரதர். உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டி பேருக்கு தகுந்த குவாலிட்டி கன்ஃபார்ம் இருக்கும் பிரதர். அடிச்சு சொல்கிறேன், வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். இப்போ காமிக்கிறது எதுவுமே குறை சொல்ல முடியாது, எல்லாமே எக்ஸலண்ட் பக்காவாக இருக்கும். இதுல கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்கு, அதையும் நான் காமிச்சிடுறேன். சோனிலையும் வந்திருக்கு, ஜேபிஎல்லையும் வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ அந்த கார்ல எல்லாம் மினுமினுன்னு இருக்கும், அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். கலர்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது.
ஹெவி குவாலிட்டி.
ஆ.
இதோட ரேட்டும் நம்ம 750 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் பிரதர். ஃபுல் ஷைனிங் டைப்ல எனக்கு வேணும்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அடுத்து வாவ் பார்ட்ஸ், பிராண்ட் நேமே வாவ் பார்ட்ஸ் போட்டோடது.
ம். சரிங்க.
இதுவுமே பியூர்லி மாஸ்டர் பீஸ். இதெல்லாம் நான் ஏன் இப்படி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னா இதோட மெட்டல் குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இதை வச்சே உள்ள இருக்கிற சவுண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதுக்காக நான் சொல்றேன், நேர்ல வந்து பாக்குறவங்க தாராளமா செக் பண்ணி பார்க்கலாம். நேர்ல வர முடியாதவங்க ஒன்ஸ் நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோங்க. உங்களோட ஆர்டர்ஸ் நீங்க கொடுக்கும்போது உங்களோட ப்ரொஃபஷனல் எந்த மாதிரி, உங்களோட நீட் எந்த மாதிரின்றது என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான நல்ல ப்ராடக்ட் நானே உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இந்த 4 வருஷத்துல இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட இந்த பொருள் தான் இருக்குது, எப்படியா கஸ்டமர்கிட்ட தள்ளி விட்டா போதும், காசு பார்த்தா போதும் நான் பண்ணதே இல்லை. என் கஸ்டமர்ஸ் கிட்ட என்ன மாதிரியான நீட் இருக்கு, என்கிட்ட ஒரு பொருள் இருக்கும், ஆனா அந்த பொருள் வந்து அவங்களுக்கு சூட்டபிளா இல்லைன்னா கூட நான் அதை வித்ததே இல்லை. உங்களுக்கு தேவையான கரெக்டான பொருளை நான் எடுத்து தரேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ பெஸ்ட்டான பொருளை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். அடுத்தது ஒன் பிளஸ் பட்ஸோட X6ன்ற மாடலோடது. ஃபுல்லா எனக்கு வந்துட்டு ரொம்ப எம்போசிங்கா பல்ஜாலாம் வேண்டாம், பேக்கெட்ல வைக்கும்போது எனக்கு தனியா தெரியக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி சட்டிலா இருக்கும் பிரதர்.
ம் ம்.
உங்களுக்கு ரொம்ப சட்டிலா இருக்கும்.
ஓ!
இதோட டிசைனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிளிப் டைப்ல வந்துரும். உங்களுக்கு பக்காவா இருக்கும். சவுண்ட் குவாலிட்டி எக்ஸலண்ட், உண்மையாலுமே சொல்றேன், வேற லெவல் சவுண்ட் குவாலிட்டி. இதோட ரேட் நம்ம கொடுக்கறது 780 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர். சரிங்களா? அடுத்து நம்ம லாஸ்ட் டைம் ஒரு லாஸ்ட் இயர் வீடியோக்கு நம்ம கொடுத்துருந்தோம் டிரான்ஸ்பரண்ட் டைப்ல கீ ப்ரோன்ற மாடலோடது.
சரிங்க.
டிரான்ஸ்பரண்ட் டைப்ல வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லாவே ஃபைபர் மெட்டீரியல் தான், உடையவே உடையாது. இது வேற level sound quality. Last time நான் நமக்கு டேரக்டா வந்த கஸ்டமர் இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டுமே 150 ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. 150 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவ்வளோ சவுண்ட் குவாலிட்டி சூப்பரா இருந்தது. இதோட ரேட் நம்ம கொடுக்கறது 810 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர். அடுத்தது நம்ம கடையோட இயர்பட்ஸ்ல கிங்குன்ற ப்ராடக்ட் ஏர்பாடு ப்ரோவோட type C second generation, China, Japan, USA மூணு கேட்டகரியில இருக்கும்.
ஓ!
நம்ம என்னைக்குமே சைனாவை எடுக்கவே மாட்டோம். இதுல யூஎஸ் குவாலிட்டியோட தான் எடுக்கிறோம். சரிங்களா?
சரிங்க.
என்னைக்குமே நான் யூஎஸ் குவாலிட்டியோட தான் எடுப்பேன். இதோட ரேட் 1285 ரூபாய்க்கு இப்போ வந்திருக்கிற அப்டேட் மாடல்ல டைப் சிலேயே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா?
ம்.
இது வந்து டாய் கேட்டகரியில வருது பிரதர், காரு.
கார். ஓகே.
சரிங்களா? கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, இது அடல்ட்டுக்குமே யூஸ் ஆகும். நிறைய கஸ்டமர் வந்துட்டு எனக்கு கார்ல டிரைவ் பண்ணும்போது ஒரு ஸ்பீக்கர் வேணும் வேணும்பாங்க.
ஆ.
நான் கார்ல டிரைவ் பண்றதுக்கு சின்ன ஸ்பீக்கர்லாம் தரல, காரே ஸ்பீக்கரா உங்களுக்காக தரேன். இதோட சவுண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க.
ஓகே. அழகா இருக்கு.
வேற லெவல்ல இருக்கும் சவுண்ட் குவாலிட்டி. பேஸ்ல அல்டிமேட்டா இருக்கும் பிரதர். இதுல மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
இதுல ஆன் பண்ணதுமே உங்களுக்கு காரோட இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிற மாதிரியே உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டி வந்துரும்.
சவுண்ட் வருது. ம்.
பிளஸ் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் வந்துரும். பென் டிரைவ் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம், டைப் சி சார்ஜிங் கேபிள் போட்டோடே வந்துரும். வித் எஃப்எம் ஓடே இதுல இருக்கு பிரதர்.
எஃப்எம் இருக்குங்களா?
எஃப்எம் ஓடே இருக்கு பிரதர். இதுல மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதோட ரேட் நம்ம கொடுக்கறது 835 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
ரூ. 835.
35 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு.
உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மல்டிபிள் ரேண்டமாக போகிற மாதிரி எனக்கு வேண்டாம் அப்படின்னா வேணுங்கிற மாதிரி நீங்களே மாற்றிக்கலாம்.
ஆர்ஜிபி லைட் மாரி மாறி மாறி வருது.
ஆர்ஜிபி லைட்டை ஸ்டாண்டர்டாக என்ன கலர் வேணுமோ அதை மட்டுமே நீங்கள் மாற்றிக்கலாம்.
அப்படியா? சரி, சரி.
அதுவுமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட கண்ட்ரோலே எல்லாமே இருக்கும், பக்காவாக இருக்கும். பேட்டரி பேக்கப்பும் நல்லா இருக்கும், சவுண்ட் குவாலிட்டி எக்ஸலண்ட்டாகவே இருக்கும். ஒன்ஸ் வந்து செக் பண்ணியே பார்த்துக்கலாம். சரிங்களா? இதோட ரேட் 835 ரூபாய்க்கு. If in case இது சீக்கிரமாக முடிஞ்சதுனாலும் எனக்கு ஆர்டர் கொடுங்க, நான் உங்களுக்கு வர வச்சு நான் கன்ஃபார்ம் கொடுத்துருவேன். சரிங்களா? அடுத்து பிரதர் நம்ம E88 drone மாடலோட கொடுக்குறோம் பிரதர். இது வந்து டபுள் பேட்டரி டபுள் கேமராவோட வந்துடும்.
சரிங்க.
டாய் கேட்டகரியில தான் வந்துடும். 1755 ரூபாய்க்கு கொடுக்குறோம். லாஸ்ட் டைம் வீடியோ போட்டால் நல்லபடியாக ரெஸ்பான்ஸ் வந்து இந்த டைம் மறுபடியும் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். லேட் பண்ணாமல் கிராப் பண்ணிக்கோங்க ஸ்டாக்ஸ்.
ஓகே. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே காட்டியாச்சு. இப்போ வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னா அவங்க வந்து என்ன மெத்தட்ல பண்ணலாம்னு மட்டும் சொல்லிருங்க.
பிரதர் நம்மளோட கடை ஸ்டாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும் பிரதர்.
ம், ம்.
எனக்கு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு ரிப்ளை மெசேஜ் வரும். அந்த மெசேஜ்லேயே பாருங்க, WhatsApp group link, Telegram group link ரெண்டு லிங்க்குமே கொடுத்துருக்கேன். நீங்கள் ரெகுலராக எந்த ஆப் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிங்கை டச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வார வாரம் நம்ம ஸ்டாக்ஸ் அப்டேட்டை நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். பார்த்துட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணீங்க வாட்ஸ்அப்பில் அப்படின்னாலோ இல்லை ஃபோன் பண்ணி சொன்னீங்கனாலுமே ஒரு பீஸ்னா கூட நம்ம ஆர்டர் எடுத்துப்போம். எந்த ஊர்னாலும் சரி, எந்த நாட்டுக்குனாலும் சரி, சிங்கிள் பீஸ்னா கூட கொரியர் பண்ணுவோம்.
ஓ ஓகே. ஏன்னா ப்ரைஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வாங்கலாம்னு நினைப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டாக் காலியாகிறதுக்குள்ளே வாங்கிக்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக வந்து இந்த கடையோட அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனால் உங்களுக்கு புதுசாக என்ன ஸ்டாக் வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதே மாதிரி இவங்களோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நேரில் வரணும்னு எங்கே வரணும்னு சொல்லிடுங்க.
Coimbatore Poo market brother. Coimbatore Poo மார்க்கெட்ல Devangar kalyana Mandabam, அதுக்கு நேர் ஆப்போசிட்ல Shiva Shakti Glass House இருக்கும், சாமி போட்டோ ஃப்ரேம் கடை. அதுல மேல செகண்ட் ஃப்ளோர்ல நம்ம கடை இருக்கு. அட்ரஸ் கிளியரா தெரியலனா தேவாங்கர் கல்யாண மண்டபம் வந்துட்டு எனக்கு கால் பண்ணீங்கனாலே போதும்.
ஓகே, நான் எக்ஸாக்ட் லொக்கேஷனும் கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு எப்படி இருக்குங்க உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு யூஸ் பண்ண பார்க்கலாம். பை பை சொல்லுங்க ப்ரோ.
பாய் பாய்.
பாய்.